ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களின் திருமண ரகசியம். இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணத்தை ஏன் ரகசியம்னு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் இடமாக வரக்கூடியது காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாக வரக்கூடிய விருச்சகம். அந்த இடத்த பொதுவாக எட்டாம் இடத்தை ரகசியம் உள்ளதான்னு சொல்லுவாங்க. அதுலேயும் விருச்சகங்கிறது மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை சொல்லக்கூடிய இடங்கள். அதனால் இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு திருமணங்கிறது பல செய்திகளை சொல்லக்கூடியது. அதில் என்ன மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் நல்லது கெட்டது இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ரிஷப லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு ஏழாம் இடமாக வரக்கூடிய விருச்சகத்தோட அதிபர் யாருன்னா செவ்வாய். இந்த செவ்வாய் இன்னொரு இடத்துக்கு அதிபதியாக வருவார். அது என்னென்னா விருச்சிகத்துக்கு விரயஸ்தானமாக வரக்கூடிய மேசம், அந்த இடத்துக்கும் அதிபதி செவ்வாய் தான். இதனால் காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாக திருமணத்தை சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானம் இருக்கிறதுனால பொதுவாக எட்டாம் இடங்கிறது மறைவு ஸ்தானம், அதாவது தடையை சொல்லக்கூடிய ஸ்தானம், எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக நடக்கக்கூடிய ஒரு இடம். அப்படி சொல்கிறதுனால இந்த ரிஷப லக்னத்துக்கு திருமணத்தில் பார்த்திங்கன்னா அவங்க எதிர்பார்க்குறதோட எதிர்பார்க்காத விஷயங்கள் சில நடந்துருது. அதே போல் அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடமாக இருக்கிறதுனால நிறைய திருமணத்தில் பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் தடைகளையும் கொடுத்துருது. அதே போல் திருமணம் ஆன பிறகு மனைவியோட பிரிவு அல்லது கணவனோட பிரிவு. ஏன்னா ரிஷப லக்னத்துக்கு நான் இப்போ பலன் சொல்கிறது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த பலனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய் வருதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த செவ்வாய் பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறாரு. ஒன்று மேசம், ஒன்று விருச்சகம். இதில் ஏழாம் இடம் விருச்சகம், 12ஆம் இடம் மேசமும் வந்தது. இப்படி திருமணம் நடந்த பிறகு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிரிவு வருது. ரிஷப லக்னத்தில் உள்ளவங்களுக்கு அது நல்ல முறையிலையும் பிரிவு இருக்கலாம். எப்படின்னா வேலை விஷயமாக தொழில் விஷயமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கலாம். ஆனால் சில பேருக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகளில் பிரிஞ்சிடுறாங்க. அது அவங்களுடைய மொத்த ஜாதகத்தையும் பார்த்தா தான் சொல்ல முடியும். ஆனால் சில பேர் பார்த்திங்கன்னா ரிஷப லக்கணத்தில் திருமணம் ஆகி கணவன் மனைவி இந்த மாதிரி திருமணத்துக்கு பிறகு பிரிஞ்சே இருக்க மாட்டாங்க, ஒன்றா தான் இருப்பாங்க, நல்லா தான் இருப்பாங்க. அது எப்படி அப்படின்னா அது காதல் திருமணமாக இருக்கும். அதுதான் அங்கே சரியான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய இடமா இருக்குது. ஏன்னா இந்த எட்டாம் இடம் வந்து ரிஷபத்துக்கு ஏழாம் இடமாக வரும்போது எதிர்பாராத திருமணத்தை ரிஷப லக்கணக்காரங்களுக்கு கொடுத்துரும். அது காதல் திருமணமாக அமையும் போது அது பாதிப்பு அதிகம் கொடுக்கறது இல்லை. அதுவும் அந்த காதல் திருமணம் வந்து அவங்களுக்கு மிக வந்து ஏதோ ஒரு வழியில் வந்து ஒரு நல்ல பலனை தான் கொடுக்குது. அதே சமயத்தில் திருமண முறைப்படி வீட்டில் வந்து பொண்ணு மாப்பிள்ளை பார்த்து வைக்கிறவங்களுக்கு இது அதிக பாதிப்பை தான் கொடுக்குது. ஆனால் சில பேர் நாங்கள் பாதிக்கலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த கணவன் மனைவியை பார்த்தா தான் தெரியும், கணவன் ஊர்லேயும் மனைவி வேறு ஒரு ஊர்லேயும் இருப்பாங்க. தொழில் விஷயமாக வேலை விஷயமாக ஏதாவது பிரிஞ்சிருப்பாங்க. ஆனால் அவங்க ஒன்றா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க ஒன்றா இருக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா இன்னொரு இதுவும் வந்து இந்த ரிஷப லக்கணத்தில் திருமணத்துக்கான பிரச்சனைகள் தடைகள் வரத்துக்கான காரணத்தையும் சொல்கிறேன். இந்த ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 9ஆம் இடமாக வரக்கூடியது எதுன்னு பார்த்திங்கன்னா மகர ராசி. இந்த மகர ராசியோட அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். இந்த சனி பகவான் வந்து ரிஷப லக்கணக்காரங்களுக்கு 9ஆம் இடம், அதாவது தந்தை ஸ்தானத்தை சொல்லக்கூடிய 9ஆம் இடம். அதுவே அவங்களுக்கு பாதகஸ்தானம், பாக்கியஸ்தானமாக இருந்தாலும் அது பாதகஸ்தானம். அப்படி இருக்கும்போது அந்த சனி பகவான் வந்து இந்த 7ஆம் இடமான கலத்தர ஸ்தானத்துக்கு செவ்வாய் வீடு, செவ்வாயும் சனீஸ்வரரும் கடும் பகை. அதனால் இந்த ரிஷப லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் திருமண தடைக்கு காரணமாக இருக்கிறது தந்தையாக தான் இருப்பாங்க. ஏன்னா அவர் பாதகம் செய்யக்கூடியவர், நல்லது செஞ்சுக்கிட்டு நல்லா பழகிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் கிரக ரீதியாக அது வந்து பாதகத்தை தான் செய்யும். அதை வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ ரிஷப லக்னத்தில் பிறந்த பொண்ணுக்கோ பையனுக்கோ அவங்க தந்தை போய் திருமண விஷயங்களை செஞ்சாருன்னா திருமணம் நடக்காது. திருமணத்துக்கு அவர் தான் தடையாகவே இருப்பார். திருமண விஷயத்தை பற்றி பேசுகிறது, திருமணத்தில் திருமண விஷயங்களில் அவர் வந்து தலையீடு பண்ணுறது, இது எல்லாமே வந்து இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாதகத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா இன்னும் அந்த 9ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் நீசம் பெறுவார் கடகத்தில். அதனால திருமணம் ஒருவேளை தந்தையோட தலையீடு இருந்தும் திருமணம் நடந்துருச்சு அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு தந்தைக்கு வந்து பிரச்சனையாகும். இல்லை அந்த கணவனோ அல்லது மனைவிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். இது வந்து இந்த பாதகஸ்தானமாக வரக்கூடிய சனி பகவானோட வரக்கூடிய பிரச்சனை. இதை வந்து ரிஷப லக்கணத்துக்காரங்க வந்து புரிஞ்சுக்கணும். இது புரியாமல் தந்தையை முன்னிறுத்தி எல்லாத்தையும் செய்வாங்க. தந்தையை விளக்கிட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. தந்தையை விளக்கிறது இல்லை, அதிக ஈடுபாடு காட்டாமல் அந்த விஷயங்களில் அதிகமாக வந்து அவங்க தலையிட செய்யாமல் இருந்தாங்கன்னா அந்த திருமண வாழ்க்கை வந்து ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்படி மீறி செய்யும்போது அந்த திருமணத்துக்கு பிறகு கணவனோ அல்லது மனைவிக்கோ பிரச்சனை இல்லைன்னா அந்த 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய பாதகஸ்தானமான தந்தைக்கு வந்து அதிக பாதிப்பை கொடுத்துரும், கண்டத்தை கூட கொடுக்கும். அது திசாபுத்தியை பொறுத்து ஜாதகத்தை பார்க்கும்போது அதை கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா இந்த 9ஆம் இடமே 10ஆம் இடத்துக்கு கர்மஸ்தானத்துக்கும் வருவார். இந்த 9ஆம் இடம் ரிஷப லக்கணத்துக்கு 9ஆம் இடங்கிறதே கர்மஸ்தானம் தான் காலபுருஷனுக்கு. அதனால இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நம்ம ஜாதகம் பார்க்கும்போது நட்சத்திர பொருத்தம்லாம் பார்க்கும்போது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த நட்சத்திரம் மூல நட்சத்திரமாக இருந்தால் மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி அதை மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நான் சொல்கிற விளக்கம் லாஜிக்காக எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். தெளிவாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு திருமண முயற்சி செஞ்சால் கடுமையாக பாதிக்கப்படும். அது ஏன் பாதிக்கப்படுதுன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா அந்த திருமண விஷயத்தில் அவங்க தந்தையை வந்து தலையிட்டுட்டு இருப்பார். தந்தை தான் வந்து அந்த திருமண விஷயங்களை பற்றி பேசிகிட்டு இருப்பார். தந்தை திருமண விஷயங்களை பேசும்போது அந்த திருமணம் நடக்காமல் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அவர் விலகி இருந்து அந்த ஜாதகத்தில் திருமண விஷயங்களை செய்யக்கூடிய கிரகம் எந்த கிரகமாக அந்த 7ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுதோ அந்த கிரக காரகத்துவத்தை பயன்படுத்தினா நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் தடையில்லாமல் நடந்துடும். அப்போ திசாபுத்திலாம் தேவையில்லைன்னு நினைக்க வேணாம். திசாபுத்தியும் வேணும், எல்லாமே இருந்தால் தான் நடக்கும். இப்போ ஒரு சிலர் கேட்கலாம், ஒரு கிரகத்தை வச்சு மட்டும் நம்ம பலனை எடுத்துட முடியாது, அந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னுலாம் பார்க்கணும் அப்படிம்பாங்க. ஆமாம், அதுவும் உண்மைதான். ஆனால் நம்ம ஒரு கிரகத்தை வந்து பாவ ரீதியாகவும் வச்சு பலன் சொல்லலாம், அதுவும் சரியாக வரும். அந்த கிரகம் என்ன சாரம் வாங்கியிருக்கு அப்படிங்கிறத அம்சத்தில் பார்த்து நல்லா இருக்கா கெட்டு போயிருக்கான்னு அதை வச்சு நம்ம பலன் சொல்லலாம். எப்படி பலன் பார்த்தாலும் ஒரு கிரகம் பாவ ரீதியாகவும் வேலை செய்யும், சாரம் இல்லாமலே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அது நடைமுறையில் நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது ஒரு ஜாதகரோட வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்ச்சிகளை வச்சு பார்க்கும்போது மிக சரியாக தெரியும். இப்போ நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கிற விஷயங்கள் வந்து ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமாக வந்து சரியாகவே இருக்கும். இந்த ரிஷப லக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கைங்கிறது திருப்திகரமாக அமையாது. அந்த திருமண வாழ்க்கையில் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ ஒரு குறை வந்து மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய நிலைமை இருக்கும். அது பெரும்பாலும் காதல் திருமணமாக தான் இருக்கும். அவங்க காதல் பண்ணாமல் இந்த திருமணத்தை வந்து செய்யும்போது முறைப்படியான வீட்டில் பேசி நடக்கிற திருமணங்களில் பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். என்ன நட்சத்திர பொருத்தம் பார்த்தாலும் சரி, கிரக ரீதியாக பொருத்தம் பார்த்தாலும் சரி, இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ரிஷப லக்கணத்துக்கு ஒரு பாதகத்தை செய்யக்கூடிய 9ஆம் இடமாக சம்பந்தப்படக்கூடிய இடத்துக்கு நிச்சயமாக அவங்களுக்கு வந்து திருமணத்தில் இந்த மாதிரி பாதிப்பை கொடுத்துருது. இது வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் நீங்கள் எடுத்துக்கணும். இதை வந்து நீங்கள் இப்போ திருமணத்துக்கு முயற்சி பண்ணுற ரிஷப லக்கணத்தில் இருக்கிறவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். திருமணம் ஆனவங்களுக்கும் திருமணத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய சில விஷயங்களையும் நான் இதில் சொல்லியிருக்கேன். அதனால் அந்த திருமணத்துக்கு பிறகு தந்தையோட நிலை எப்படி இருக்குது, அதே போல் கணவனோ அல்லது மனைவியோ அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மிக சரியாக இருக்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அதே போல் ரிஷப லக்னத்தில் பிறக்கிறவங்க இரண்டாவது திருமணம் செய்கிறவங்களுக்கு இந்த விதி பொருந்தி வர்றது கிடையாது. நான் இப்போ சொன்ன இந்த பலன்கள் வந்து வராது. காதல் திருமணம்னு சொல்லியிருப்பேன், ஆனால் இந்த இரண்டாவது திருமணம் சொல்லலை. இரண்டாவது திருமணம் செய்கிறவங்களுக்கு அவ்வளோ பொருந்தி வராது. ஏன்னா அந்த பாதிப்பு தான் ஏற்கனவே கொடுத்துருக்குமே. அதனால இரண்டாவது திருமணம் செய்கிறவங்களுக்கும் இந்த விதி வந்து பொருந்தி வராது. நான் இப்போ சொன்ன அந்த பாதகஸ்தானம் தந்தையை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். இந்த 9ஆம் இட காரகத்துவம் எதெல்லாம் வருதோ அதெல்லாம் வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு திருமண விஷயங்களில் பாதிப்பை கொடுக்கும். இதை வந்து ஓரளவுக்கு நான் வந்து இதில் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ரொம்ப அதிகமாக பேசினா வீடியோ பெருசாகும். அது இல்லாமல் நிறைய பேருக்கு புரியறதில்ல, ரொம்ப குழப்பம் அடைகிறாங்க. அதனால இதை கொஞ்சம் ஷார்ட்டாக தான் பேசியிருக்கேன். இதுவே நான் அதிகம் பேசியிருக்கிறதா எல்லோரும் நினைப்பாங்க, ரொம்ப நேரம் பேசுகிறதா நினைப்பாங்க. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை ரிஷபலக்கணத்தில் உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு பதிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவில் நான் பேசினது, இதில் நான் சொன்ன பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.